ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான அப்ளிகேஷன் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் கீபோர்டு. இந்த அப்ளிகேஷன் ஒரு அருமையான அப்ளிகேஷன். இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விதவிதமாக, அதாவது வந்து தீம் கீபோர்டு யூஸ் பண்ணிக்கிற ஒரு அப்ளிகேஷன் நிறையா இருக்குது நண்பர்களே. சரி, இந்த அப்ளிகேஷன் லிங்க் நம்ம வீடியோக்கு மேலே கொடுத்துருக்கோம். ஸோ அதில் போய் நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எப்படி உள்ளே போனால் உள்ளே போயிட்டு நீங்கள் அதாவது வந்து உங்களுக்கு லாங்குவேஜ், தீம், அக்கௌண்ட், டைப்பிங் இருக்குது. லாங்குவேஜ் அப்படின்னா இங்கே வந்து என்ன லாங்குவேஜ் வேணாலும் செட் பண்ணிக்கலாம். தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாமே இருக்குது. தீம்னா நீங்கள் வந்து தீம் உள்ளே இருக்குது. அக்கௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள், அதாவது உங்களுக்கு அக்கௌண்ட்டை கொடுத்தா நீங்கள் வந்து அது வந்து ஆல்ரெடி டவுன்லோடு பண்ணி சில சில கீபோர்டு இருக்கும், டவுன்லோடு பண்ணாமே சில கீபோர்டு இருக்கும். சரிங்களா? அது வந்து நீங்கள் வந்து கூகுள் அக்கௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா டவுன்லோடு கேட்கும். சரிங்களா? இப்போ வந்து லாங்குவேஜில் போகிறேன். லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜுமே இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து இங்கிலீஷ், யூகே, தமிழ் இது ரெண்டும் வந்து நான் ஆல்ரெடி கிளிக் கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது இப்போ தமிழ் ஆஃப் பண்ணுறாங்க, இதே ஆஃப் பண்ணுறது. இது மாதிரி டச் பண்ணால் உங்களுக்கு வந்து அது வந்து ஆன் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு கீ, அதாவது தமிழ் கீபோர்டு இப்போ இங்கிலீஷ் ஆல்ரெடி இருக்கும். தமிழ் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளிக் பண்ணுற லாங்குவேஜ் வந்து கீபோர்டில் போய் அங்கேயே ஆட் ஆகிக்கிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தீம் இந்த பாருங்கள், நீங்கள் ஒரு ஒரு தீம் டச் பண்ணாவே உங்களுக்கு அதுவாக வந்து செட் ஆகிடும். சரிங்களா? அந்த பாருங்க வருதா? இந்த ஆல் அப்படின்னு பார்த்தீங்களா? இந்த ஆல் அப்படின்றது வந்து இதில் வந்து டவுன்லோடு பண்ணாத தீம்ஸ் இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த சிகப்பு கலரில் அம்புக்குறி போட்டு பார்த்தீங்களா, இதான். சரிங்களா? இதை டச் பண்ணாவே உங்களுக்கு ஆல்ரெடி டவுன்லோடு ஆன பிறகு இதில் வந்துடும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து நிறையா இருக்குது, இன்னும் எவ்வளவோ இருக்குது இதில். சரிங்களா? நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு லைன் இப்போ வந்து ஹாய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அனுப்புகிறோம்ல, இதை நான் அனுப்பியே காட்டுறேன் சரிங்க. ஹாய் என்ன பண்ணுறீங்கன்னு டைப் பண்ணுறீங்க. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் அனுப்பிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து இதே அனுப்பணும் அப்படின்னா டைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த லைனில் இப்போ வந்து பாருங்கள், அந்த லைனில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டர் மட்டும் டைப் பண்ணுங்கள், அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதான் என்ன, அடுத்து நீங்கள் என்ன பண்ணால் அது வந்துடும். என்ன பண்ணுறீங்க வந்துருச்சா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது இங்கிலீஷில் இருக்குது. இது தமிழில் எப்படி மாற்றணும் அப்படின்னா இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பேஸை வந்து நீங்கள் வந்து ரைட்டில் லேசாக தள்ளுங்க, தமிழில் மாறிடும். சரிங்களா? மறுபடியும் அதே மாதிரி ரைட்டில் தள்ளினா இங்கிலீஷில் மாறிக்கும். ஒரு ஒரு லாங்குவேஜுக்கு இதே மாதிரி தான். நீங்கள் அதை எது செட் பண்ணுறீங்கன்னா அது அப்படியே மாறிக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, மாதிரி தான் ஒரு அருமையான அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மதி.